அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதமொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். உதாரஸ்ய திருணம் வித்தம் சூரஸ்ய மரணம் திருணம் விரக்தஸ்ய திருணம் பார்யா நிஸ்பிருஹஸ்ய திருணம் ஜகத். உதாரஸ்ய திருணம் வித்தம் சூரஸ்ய மரணம் திருணம் விரக்தஸ்ய திருணம் பார்யா நிஸ்பிருஹஸ்ய திருணம் ஜகத். இதன் பொருள், பணத்தின் மீது வெறுப்பு உள்ளவனுக்கு பணம் புல்லுக்கு சமமானது. போர்க்களத்தில் துணிச்சலான ஒரு வீரனுக்கு மரணம் புல்லுக்கு சமமானது. குடும்ப வாழ்க்கையில் பற்று இல்லாதவனின் பார்வையில் அவனது மனைவி புல்லுக்கு சமமானவள். பற்றற்றவனுக்கோ இந்த உலகமே புல்லுக்கு சமமானது என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.